Makkal Weatherman வானிலை அறிக்கை. எப்போது குளிர் விலகும், எப்போது மழை தொடங்கும் என்பதையும் மற்றும் எந்த மாதிரியான குளிர் தாக்கம் மற்றும் உலக அளவில் எந்த ஒரு காலநிலை மாற்றத்தின் காரணமாக இப்படிப்பட்ட குளிர் என்பதையும் பார்ப்போம். குறிப்பாக இந்த வரைபடத்தில் பார்த்திங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக் மற்றும் சீனாவின் ஒட்டிய பகுதிகள், மணாலி போன்ற பகுதியெலாம் கடுமையான குளிர் -23 டிகிரி செல்சியஸ் அந்த அளவுக்கு குளிரானது பதிவு ஆகி வருகிறது. மணாலிக்கு மேல், அதாவது சீனா ஒட்டிய எல்லை பகுதியில் அந்த அளவுக்கு குளிர் தாக்கம் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த இமயமலை மலைத்தொடர் பகுதியில் அப்படி இருக்கிறப்ப அந்த குளிரினுடைய தாக்கம் தமிழ்நாட்டிற்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கி வருகிறது. தற்போது பார்த்திங்கன்னா எனக்கே உடல்நிலை சரியில்லை கடந்த 2-3 நாட்களாக. அதனால தான் பெரிய அளவு வீடியோ என்னால் எடிட் பண்ணி போட முடியல என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக இதற்கு அடுத்தபடியாக நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த பாதிப்பு நேரடியாக தமிழ்நாட்டிற்கு குளிர் மற்றும் ஒரு வறண்ட வானிலை, அதாவது தமிழ்நாட்டை குளிரை வைத்து நடுங்கி வருகிற அளவுக்கு குளிரானது மிரட்டி வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் நீலகிரி மாவட்டம், குறிப்பாக பந்தலூர், கூடலூர், குன்னூர், ஊட்டி போன்ற பகுதிகள் மற்றும் தலக்குந்தா போன்ற பகுதியெல்லாம் உறைபனி நீடிக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேபோல் தற்போது நீடித்து வருகிறது. அடுத்த சில நாட்களுக்கு நீடிக்கும். குறிப்பாக 26ஆம் தேதி நாம் மழைன்னு சொன்னோம். அதில் சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கடலோரத்தில் இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதேபோல் தான் கிறிஸ்மஸுக்கு அடுத்த நாள், அதாவது நாளை மறுநாள் வந்து கடலோரத்தில் மழை லேசாக இருக்கக்கூடும். சாரல் முதல் மிதமான மழை உள் மாவட்டத்துக்கு பெரிய அளவு எதிர்பார்க்க வேண்டாம். கடலோரத்திலே லேசான மழை தான் சொல்லியிருக்கும் என்பதையும் தெரிவித்துக்கொள். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது பருவமழையில் 2 கேட்டகிரி இருக்குது. ஒன்று வந்து தென்மேற்கு பருவமழை மற்றும் இன்னொன்று வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழைங்கிறது அதாவது தமிழ்நாட்டுக்கான பருவமழை, அதிலும் குறிப்பாக கடலோரத்துக்கான பருவமழையாக இனிமேல் எடுத்துக்கொள்ளலாம். உள் மாவட்டங்களில் பெரிதளவு தீவிரத்தை கொடுக்க மாட்டேங்கிறது. இருந்த போதிலும் தென்மேற்கு பருவமழையில் உள் மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ஆக்கி வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வெப்பச்சலன இடிமழையாக நீடித்து வந்து அதிகப்படியான மழையை கொடுக்கறனால தான் தமிழ்நாட்டுக்கு ஓரளவு மழைப்பொழிவானது கிடைத்து வருகிறது. வடகிழக்கு பருவமழையில் பெரும்பாலான மழை குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் அதிக பயனுள்ளதாக அமைந்து வருகிறது என்பதையும் இந்த இடத்தில் ஒரு கருத்தாக பதிவேற்றப்படுகிறது. மற்றும் நிகழ்வு அமைப்பு உள்ளே, அதாவது உள் மாவட்டம் கடந்து இல்லை எந்த அளவுக்கு ஒரு தீவிரத்தன்மையுடன் வருகிறதோ அந்த அளவுக்கு தான் உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடியது. இனி வரக்கூடிய ஆண்டுகள் வந்து அதாவது பருவம் தவறிய மழையும் மற்றும் தொடர் மழையாக இனிமேல் இருக்காது. இனிமேல் எதிர்பார்க்க வேண்டாம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழைனா தொடர் மழையாக இருக்கும். ஒரு 5 முதல் 6 நாட்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கொட்டிக்கொண்டே இருக்கும். இனி வரக்கூடிய ஆண்டுகள் எப்படி இருக்குன்னா, இப்போ 2026 எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டால் இந்த பெய்ய வேண்டிய மொத்த மழையும் ஒரு குறிப்பிட்ட 2-3 நாட்களுக்கு பெய்து ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடும். அதாவது ஒரு கோடை மழையாக இருந்தாலும் சரி, ஒரு வெப்பசலன மழையாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள். இந்த வரைபடத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது குறிப்பாக கடலோரத்தில் இருந்து கடல் உயர் மட்டத்திலிருந்து 1200 கிலோ, அதாவது உயரத்தில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேற்கு தொடர்ச்சி ஆரவல்லி மலைத்தொடர் மற்றும் அதுக்கு கீழே மகாராஷ்டிரா ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியெல்லாம் இருக்குது. அவர்களுக்கு பெய்யக்கூடிய மழையை பொறுத்து தான் நம்மளுக்கு இந்த குடிநீர் பிரச்சனை தீர்ந்து வருகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கர்நாடகா, கேரளா அவர்களுக்கு பெய்யக்கூடிய மழையை பொறுத்து தான் குறிப்பாக காவேரி நீர்ப்படுக்கையில் அதிகப்படியான நீர் வருகிறது. இதன் காரணமாக தான் நம்மளுக்கு ஒரு சிறப்பான மழைப்பொழிவு இல்லைனாலும் நம்ம தமிழ்நாடு சமாளிக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது குறிப்பாக அந்த கிழக்கு நோக்கி பாய்கிறது. அந்த மகாராஷ்டிராலேருந்து கீழ்ப்பகுதி வரும் கர்நாடகா வழியாக வந்து குறிப்பாக தமிழ்நாட்டு அந்த கிருஷ்ணகிரி அந்த தலைக்காவேரி பகுதியில் வந்து நம்மளுக்கு மழையை கொடுக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் தான் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கேரளாவில் பெய்யக்கூடிய மழையை வைத்து மேற்கு மாவட்டங்கள் சமாளித்து வருகிறார்கள். இல்லைன்னா அவர்களுக்கு ஒரு வறட்சியான நிலையே நிலவி வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கடந்த 3 ஆண்டுகளாக பெரிய அளவு ஒரு மழைப்பொழிவு பார்க்கவில்லை. ஒரு கடுமையான வறட்சியை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த வரைபடத்தில் பார்த்திங்கன்னா ஐ க்ளவுட்ஸ், அதாவது நம்ம 29ஆம் தேதி திங்கட்கிழமையிலேருந்து கடலோர பகுதியெல்லாம் மேக உற்பத்தி ஆகிவிடும். அடுத்த நிகழ்வின் காரணமாக அதாவது குளிர் வந்து குறைய ஆரம்பிக்கும் படிப்படியாக. 29, 30லாம் ஒரு கடுமையான குளிர் இருந்துச்சுனாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடனே டக்குன்னு குறையுமான்னு கேட்டால் குறையாது, படிப்படியாக குறைந்து காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு 31ஆம் தேதியிலேருந்து படிப்படியாக மழை தீவிரம் இருக்கும். கடலோரத்தில் முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை அது தொடங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் வெதர்மேன்.